பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட அப்பா உங்களோடு பேசுகிற தீர்க்க தரிசன வார்த்தைகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, எண்ணாகமம் 21ஆம் அதிகாரம் 1-3 வசனங்க. அதாவதுங்க, இஸ்ரவேல ஜனங்கள் ஒரு பிரயாணத்தை முடிக்கிற டைம்ங்க அது. இன்றைக்கும் கூட எதுக்கு ஆண்டவர் இந்த காரியத்தை உங்களுக்கு சொல்கிறாருன்னா, நிறையா பேர் நீங்கள் இதை கேட்குறவங்க கூட நினைக்கலாம், என்னோட விண்ணப்பத்துக்கு மட்டும் ஏசப்பா ஏன் டிலே பண்ணி லேட்டாகி பதில் தர்றார், ஏன் எனக்கு மட்டும் பதில் லேட்டாகுது அப்படின்னு யோசித்துக்கிட்டே இருக்கலாம். நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்களேன், உங்களுக்கு சீக்கிரமாக நீங்கள் கேட்குற அந்த விண்ணப்பத்திற்கு பதில் வர்றதுக்கு அருமையான ஐடியா தாங்க இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏசப்பா சொல்கிற வார்த்தையும் கூடங்க. இது எனக்கு வெளிப்பாடாக வந்தது அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்த வார்த்தைங்க. சரிங்க, இப்போ அந்த 21ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து 40 வருஷம் நடந்து வந்திருப்பாங்கங்க. எதுனா அந்த வனாந்திரத்தை சுற்றி சுற்றி வந்து 40வது வருஷம் அந்த நேரம் தாங்க அதை வந்து நடக்குது அந்த இன்சிடெண்ட்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து கானானை ஒட்டி வர்றாங்க. அதுக்கு பிறகு கொஞ்சம் தூரம் தள்ளி தான் அவங்க உள்ளே போகிறாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து கானானோட எல்லையை வந்து அவங்க கொஞ்சத்தை சுதந்திரிப்பாங்கங்க. அந்த இடத்துல வந்து அவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, கானானுக்கு போகணும்னு நினைக்கிறாங்க. அது வந்து கானானோட எல்லை ஒரு பகுதி, சரிங்களா? அப்போ அந்த எல்லையில் நீங்கள் அந்த வசனங்களெல்லாம் வாசித்தீங்கன்னா தெரியும். நான் இப்போ அதெல்லாம் வாசித்தோன்னு ரொம்ப நேரம் ஆகும், அதனால் நான் ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் 21 எண்ணாகமம் 21 அதிகாரத்தை எடுத்து வச்சு வாசிங்க. ஓகேங்க. அந்த எல்லையில் வந்து இப்போ இந்த இஸ்ரேல் ஜனங்கள் வந்து அந்த கானானியர்கிட்ட போய் போர் செய்ய போகணும். இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அங்கே இருக்கவங்க கானானியரையெல்லாம் பார்த்துட்டு சொல்கிறாங்க மோசேட்ட, மோசே இந்த இடத்துக்கு போகலான்னு சொன்னோன்னையும் நம்ம போகலாம், நம்ம போய் அது வெற்றி கொள்வோம், ஏசப்பா அதை நமக்கு தருவார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதில் ஒரு சபதம் எடுக்கிறாருங்க. ஆண்டவரே, இந்த கானானியரை எங்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா, அந்த அமலேக்கிய ஜனங்களை எங்கள் கையில் கொடுத்தீங்கன்னா நாங்கள் என்ன செய்வோம்னா, அவங்கள வெட்டி அவங்கள சங்காரம் பண்ணி போடுவோம், அவங்கள பட்டணங்களெல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆக்கி தரமட்டமாக்குவோம், இது உங்கள் சமூகத்தில் நாங்கள் வைக்கிற ஒரு சபதம் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரதிக்கினை அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு சபதம் எடுக்கிறாத. என்னங்க அப்படி ஒரு வெறித்தனமாக சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. உண்மையில் அந்த ஏரியா ஃபுல்லாக அவங்க வின் பண்ணி அதை தரைமட்டமாக்கிறாங்க. ஆனால் இதே இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதே இடத்துல வருவாங்கங்க. வந்து 12 வேவுகாரை உள்ளே அனுப்பிச்சி விடுவாங்க. அனுப்பிச்சி விட்டு அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த கானான் தேசத்தை போய் பார்த்துட்டு வர சொல்லுவாங்க. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அந்த கானான் தேசத்தில் இருக்க அந்த ராட்சதர்கள்லாம் பார்த்து பயந்துட்டு வந்து உங்ககிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி அங்கே ராட்சதர்கள் இருக்காங்க, நம்ம எப்படித்தையும் அந்த ஜனங்களை வின் பண்ணி அவங்கள ஜெயிச்சு நம்ம உள்ளே போக போகிறோமோன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க கடவுளை தேடவோ கடவுள் சன்னிதானத்தில் ஒரு வைராக்கியமாகவோ இருக்கவே இல்லைங்க. அது நிமித்தம் அவங்களுக்குள்ள கிரியை செய்த அந்த அவிசுவாசத்தை நிமித்தம் அவங்க என்ன செய்தாங்க, பயந்து ஐயோ அந்த ராட்சதர்கள் எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் கொன்று போடுவாங்களே, நாங்கள் எப்படி போக போகிறோம்னு சொல்லி அவங்க பேச ஆரம்பிச்சாங்கங்க, அழுதாகங்க. உடனே அந்த அவிசுவாசத்தை நிமித்தம் அவங்க அந்த இடத்துல இருந்து திரும்ப அப்படியே அதில் போட்டிருக்குங்க. நீங்கள் 14வது அதிகாரம் எண்ணாகமம் 14 அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க திரும்பினே போட்டிருக்குங்க. திரும்பி வந்த வழியாக ஒரு 11 நாள் போக வேண்டிய அந்த இடத்த 40 வருஷம் சுற்றி இப்போ வந்து திரும்ப நிற்கிறாங்க. ஆனால் செய்த அந்த தப்பை இப்போ அந்த ஜனங்க செய்யலைங்க. அவங்க கடவுளுடைய வாக்குத்தத்தங்களை இறுக்கி அப்படி பிடிச்சு கொண்டாங்கங்க, வைராக்கியமாக பிடிச்சாங்கங்க. அவங்க சத்தமாக பேசினாங்க, கடவுள் இந்த ஜனங்களை எங்களுக்கு தருவார் அப்படின்னு சொன்னாங்க. அவர் ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறத அவங்க நினைவு கூர்ந்தாங்கங்க. அப்படி அவங்க சபதம் எடுத்தாங்க, கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று அவங்க கம்பீரமாய் அவங்க கத்துனாங்கங்க. அப்படி கத்துனது ஒரு பெரிய வெற்றி அவங்களுக்கு வந்து கிடச்சிச்சுங்க. இன்றைக்கும் கூட நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் ஒரு பிரச்சனை வழியாக போய்கிட்டு இருக்கலாம். அந்த பிரச்சனைக்கான வாக்குத்தத்தத்தை ஏசப்பா கொடுத்துருப்பாரு. ஆனால் இன்னும் நடக்கலையே நடக்கலையே நடக்கலையேன்னு இருக்கலாம். நீங்கள் அந்த வாக்குத்தத்தத்தை சத்தமாக சொல்லுங்கள், வைராக்கியமாக சொல்லுங்கள், வெறியோட சொல்லுங்கள். இது என் வாழ்க்கையில் நடக்கும், நிச்சயமாக நடக்கும், இது சீக்கிரமாக அந்த காரியத்தை தேவன் எனக்கு செய்து முடிக்க போகிறார் அப்படின்னு சொல்லி உங்கள் வாய் விட்டு பேசுங்க. உங்கள் வார்த்தையை உங்கள் காது கேட்கணும், உங்கள் வார்த்தையை அந்த செவிர்க கேட்கணும், எல்லாம் கேட்கணுங்க, அந்த ஏரியா கேட்கணுங்க. அப்படி சத்தமாக நீங்கள் பேசி பேசி பாருங்க. உங்கள் வார்த்தையில் இருக்கிற அந்த ஜீவன் வெளிப்படுறத பாருங்க. கடவுள் நீங்கள் வைராக்கியமாக நீங்கள் பேசுகிற அந்த வார்த்தையை பார்த்து இவ்வளவு நாள் நீங்கள் காத்திருந்த அந்த ஒரு பதிலை இன்றைக்கே தர்றதை பாருங்க. நிச்சயமாக பெற்றுக்கொள்வீங்க. அவர் உங்களை நேசிக்கிறாருங்க. அவர் என்ன தெரியுங்களா விரும்புகிறாரு? நீங்கள் அவர் உங்களை ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்குறாரு பார்த்தீங்களா? அவர் உங்களை நேசித்து கொடுக்குறாருங்க. நான் செய்கிறேன், நீ அமைதியாக இருங்கிறதாங்க வாக்குத்தத்தத்தோட அர்த்தம். அப்படிங்கும்போது நீங்கள் என்ன நினைக்கணும்னா, அவர் எனக்கு செய்வார் அப்படின்னு சொல்லி அதை சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்ளணுங்க. ஆனால் நம்ம என்ன தெரியும்னா, வாக்குத்தத்தத்தை வாங்கி வச்சுக்குவோம் ஒரு கையில், இன்னொரு கையில் பயம், அவர் வந்து செய்வாரோ செய்யலையோ அப்படின்னு சொல்லி மாம்சீகமான சிந்தனைகள், மாம்சீகமான வார்த்தைகள், இதுதாங்க நம்மளை பயங்கரமான தோல்வியை கொண்டு வருது. கத்தி கத்தி ஜெபம் பண்ணுறோம், அழுது அழுது ஜெபம் பண்ணுறோம், உபவாசித்து ஜெபிக்கிறோம், ஆனால் பதிலை காணலையே. இதனால தாங்க எல்லாத்த விட மேலே என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களோட விசுவாசங்க, பயமில்லாத விசுவாசங்க, தைரியத்தோட கூடிய விசுவாசங்க. நீங்கள் இப்படி பேசி பாருங்களேன், இப்படி நீங்கள் விசுவாசித்து பாருங்களேன், கர்த்தர் உங்களோட வாழ்க்கையில் பெரிய அற்புத அடையாளங்களை செய்கிறத பாருங்க. உங்களோட சரீரத்தில் ஒரு பெரிய மாற்றம் வர்றதை பாருங்க. தகப்பன் உங்களை நேசிக்கிறாருங்க. ஆண்டவராகிய இயேசு உங்களை நேசிக்கிறாருங்க. அவர்கிட்ட வாங்க, உங்களோட அவர் மேலே இருக்க விசுவாசத்தை வைராக்கியத்தோட வெளிப்படுத்துங்க. நீங்களும் அற்புத அடையாளங்களை பெற்றுக்கொள்ளுங்க. தேங்க்யூங்க. காட் பிளஸ் யூங்க.